நீ கொடுத்துரு, நீ மேலே, நீ ஏறு மேலே போ.
சர்டிஃபிகேட் கீழே இருக்கு.
பாக்ஸ் பாக்ஸ் கீழே வைத்தல ரெண்டு காய் வச்சு
விமலா பிரபு.
ரைட் மாறா காங்க என்ன வர ஒரு போட்டோ எடுத்து கொடுத்துருங்க அவருக்கு ஒரு செகண்ட்.
நாகவல்லி.
தலைவா தலைவா ஏமா நில்லு.
இங்க பாருங்க.
இந்த பாருங்க, அரசியல்ல உட்காந்துக்கிறீங்க, யாரும் உங்களை தூக்கி விட மாட்டாங்க.
இங்க பாருங்க.
நீங்க இருந்தீங்கன்னா சந்தோஷம்.
யாராவது யாராவது டோக்கன் வச்சுக்கிறாங்களா? வாங்க வாங்க வாங்க. நம்பர் நம்பர்
Amudhan sir, Amudharasan, Amudharasan sir.
எல்லாருமே போறோம்.
கிட்ட போனா அண்ணா, கிட்ட போனா.
நான் சைடுல நவுந்து, ரைட் சைடுல நவுந்து. லைட்டா இங்க பாருங்க.
Amudhan sir, Amudharasan.
இங்க பாருங்க.
Amudhan sir.
இங்க பாருங்க. பாருங்க. இங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க சார்.
மேலே ஏறுவாங்க. முடிச்சா முடிச்சா அவ்வளோதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
ஆ சீனிவாசன் சார் முன்னாடி.
துணைத் தலைவர் எம் கோவிந்தன், மாநில பொதுச் செயலாளர் அரங்கம், பொதுச் செயலாளர் ஆறுமுகம் சிவபெருமாள், மாவட்ட செயலாளர்கள் நாராயணசாமி, மாவட்ட.
அது ஒரு ஒரு ஆபீஸ் திறக்கணும்னு முடிவெடுத்தோம். அதை முடிவெடுத்த பிறகு ஒரு முடிவெடுத்த பிறகு அதற்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்புன்னு எதிர்பார்க்கல. ஆனால் உண்மையாகவே நம்ம பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்கலாம் பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சுருக்கீங்க.
அதான் வந்துட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ இது இதோட நிறுத்தக்கூடாது, இன்னும் மேலே மேலே எல்லாம் ஏறணும். எல்லாரும் ஒரு உள்ளாட்சி தேர்தலையும் வர சட்டமன்ற தேர்தலையும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பொறுப்பில் இருக்கணும், தலைவர் ஆகணும், சட்டமன்ற உறுப்பினராகவும் கவுன்சிலராகவும் ஆகணுன்றதான் என்னுடைய எண்ணமும் கூட. அதற்காக தான் நம்ம உழைச்சின்னு இருக்கிறோம். இனி வரும் காலமும் இன்னும் உழைப்போம் அப்படின்றதுல எந்த விதத்தில் ஐயப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தோட எல்லாரோட பொறுப்பாளரும் குடும்பமாக வந்ததுக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி, என்னோட மனைவிக்கும் ரொம்ப நன்றி. அண்ணா இந்த ஆஃபீஸை கொடுத்த அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி, இடத்துக்கு ஓனருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆ காவல்துறை அண்ணன் அவங்க போயிட்டேன், காவல்துறையினருக்கு ரொம்ப நன்றி. செய்யணும்னு நினைச்சதோட ரொம்ப ஊடு சொன்னாங்க, ஈடுபாடோடு செஞ்சாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்றதோட வாங்க ஆ ஓரம் பண்ணு. ஆமாம் ஆமாம், ஆஃபீஸ் கேட்ட உடனே அண்ணன் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
கிட்ட வாங்க சார். கொஞ்சம் சைடில் வாங்க, சேர் பின்னாடி. ஆ, இங்க பாருங்க.
எல்லாம் தெரியுங்களா?
ம்.
அதான் அவரு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப ராசியான காலைல பதினொன்று மணிக்கு அரேஞ்ச்.